முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். நெஞ்ச கனகலும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைபதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியான சகோதரனே. உல்லாச நீ ராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாம் மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவின்னான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கை மாதொடு மக்கள் என்னும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமுங்கிரியும் தொலைபட்டு உருவதொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒளிந்திலனே. அகம் ஆடை மடந்தேரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீது உனதுதாள் அணி ஆறு அரவிந்த மரும்புமதோ. பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபுரனே. கெடுவாய் மனனே கதிகள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அமரும் பதிகள் அகமாம் எனும் பிமரம் கட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருள் தானவ நாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டூர் அறவேல் சைலத்து எரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்பா வலாரி தலாரி என்னும் சூர்மா மடியத்தொடு வேலவனே கூகா என என் கிளைகூடி அளப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவா நால்கவித்தியாக சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பொம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே முருகன் தனிவேல் முனி நம் குரு அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு என்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் வெளி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவா என் குணபஞ்சரனே பேராசை என்னும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர்பட வேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியோ புதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராவதி காவலா சுரபயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாள் வனசந்தர என்று இசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளைக்குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாது அறியாமையினால் முடியக்கடவோ முறையோ முறையோ வடி விக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று துளைத்த நெடும் போர்வேலா புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கடலோய் முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேத ஆகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லேன் எனும் மாயையில் இட்டனை பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவாறு அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு என்னும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே. கலையே பதறி கதறி தலையே அலையே படுமாறு அதுவாய் விடுவோ. கொலையே புரி வேடர்குலப்படி தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவலா சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கழல் என்று அருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பெண் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமையென்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இமையோர் பரிவாரம் என்னும் பதுமை வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. பூதாள கிராதகுலிக்கு இறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. மாயேல் ஜனனம் கட மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல் ஐ நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுடர்மாமுடி வேதமும் வெண்காடும் புணமும் கமழும் கடலே. கரவாகிய கல்வியுளார் கழை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோக தயாபரனே. என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ. சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே. உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேர அடியேன் பெருமாறு உலகோ. சீராவொரு சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றரன் என்று அறிவால் அறிவில் பிரிவொன்றரன் என்ற பிரானலையோ. செறிவொன்றர வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகட்டு அறவாடி மயங்கி அற கதிகட்டு அவமே கெடவோ கெடவேன். நதிபுத்திரா ஞான சுகாதிபா அத்திரிபுத்திரர் விரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சத்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
முருகா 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 முருகா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரியும் உடனாட உமையாளும் அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற 5 மைல் உடனாடி அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மகள் மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்வாக ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எந்திசையில் உளபேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மைல் உடனாடி வரவேணும். புண்டரிக வெளியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடனாகும் விண்டுவரை இகழ் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணி மார்பா செம்பொன் எழில் செறி ரூபா தன் தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே மைந்து மைல் உடனாடி வரவேணும் சுவாமி. படுத்தது போரும் எழுந்திரு. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட பேராது உதவும் பெருமாளே. வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே. 14 உலகத்தில் உற்றொரு பக்தர்கள் ஏது நினைத்ததும் மேத்த அளித்தல் இளையவனே. அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன் அவை தருவித்தருள் பெருமாளே. அடியாருக்கு நல்ல பெருமாளே, அடியாருக்கு எளிய பெருமாளே, அடியாருக்கு இனிய பெருமாளே, அடியவர் தம்மை ஆள வந்த பெருமாளே. இரவு பகலாக நெக்க விழுந்த அடியவர்கள் பாடலுக்கு இசைந்த பெருமாளே, அடியவர்கள் பாடலுக்கு உருகும் பெருமாளே. படுத்தது போரும் எழுந்திரு முருகா, படுத்தது போரும் எழுந்திரு முருகா, படுத்தது போரும் எழுந்திரு முருகா.